ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கிச்சனில் இருக்கிற எல்லா டூல்ஸுமே எடுத்துட்டேன். ஏன்னா நான் மீன் க்ளீன் பண்ணதே இல்லை. க்ளீன் பண்ணி எல்லாம் மாமா வாங்கி கொடுப்பாங்க, சமைப்பேன். இல்லைன்னா சண்டே சமைச்சு கொடுப்பாங்க. சாப்பிட்டு தூங்குறது மட்டும் தான் என் வேலையாக இருந்தது. இப்போ பாருங்கள் என்னோடய நிலமைய. என் ஃப்ரெண்டே எப்படி க்ளீன் பண்ணி சொல்லி தான் அமிச்சாங்க. ஆனால் அவங்க மேலே லைட்டாக செதில் இருக்கும், லைட்டாக எடுத்தால் போதும், வால் பகுதி தலைப்பகுதி கட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் செதில் அப்படியே பண்ணுறேன், அப்படியே தோலெல்லாம் பிச்சுக்கிட்டு வருது. மீன் மட்டும் வாய் இருந்தால் நானே இந்த நிலமையில இருக்கேன், என்னை ஏன் இவ்வளோ சித்திரவதை பண்ணுறேன்னு கேட்டுரும். அந்த அளவுக்கு அந்த மீனை போட்டு புரண்டி ஏதோ ஒரு வழியை ஆக்கிட்டேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு முக்கால் கிலோ மீன் க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா டூல்ஸையும் எடுத்து போட்டு அந்த தோல் சீவுற டூல்ஸ் எல்லாம் எடுத்து மீன் மேலே சீவி பார்த்தா ஒன்றும் செட் ஆகலை. இப்போ வாங்க, மண் சட்டியில் தான் நான் மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
இதுதான் போடணும் அதுதான்
போடணுன்னா எனக்கு ரூல்ஸ் இல்லைங்க. அஞ்சலை டப்பாவில் என்னென்ன பார்க்குறேன்னு எல்லாத்தையுமே அள்ளி போடுவேன். எப்படி டேஸ்ட் இருக்குன்னு ஒரு ஒரு டைம் பார்ப்பேன். பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த டைம் சூப்பராக இந்த மாதிரி இதே மாதிரி வைமா அப்படிம்பா. ஆனால் அடுத்த டைம் நான் சொதப்பிடுவேன். ஒரே மாதிரியே நான் சமைக்க மாட்டேன். அப்பப்பயே ஒரு மாடலில் சமைச்சிட்ருப்பேன். எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், வெந்தயம் எல்லாமே போட்டேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி ரெண்டே ரெண்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு டைம் வதக்கும், ஒரு ஒரு டைம் அரைச்சி ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு டைம் புளியில் கூட அப்படியே கரைச்சி விட்ருவேன். இந்த டைம் ஆனால் அரைச்சி ஊற்றிருக்கேன். மண் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சும்மா கலருக்காக ஒரே ஒரு மிளகாய் போட்டிருக்கேன். காரத்துக்கு நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ரெண்டு மூணு மிளகாய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. புளி தண்ணியிலேயே நாலு ஸ்பூன் மல்லி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். எங்கள் அம்மா கொடுப்பாங்க குழம்பு மிளகாய் தூள். அதுதான் மட்டன், சிக்கன், மீன் எதாக இருந்தாலும் அந்த ஒரு குழம்பு மிளகாய் பொடியை போட்டு நான் சமைச்சிருவேன். பாருங்கள், மத்தி மீன் இது நல்லா மருத்துவ குணம் மிக்கது, ரொம்ப நல்லதுன்னு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க. போன வீடியோவில் என் ஃப்ரெண்டு சமைக்கிறது வீடியோவில் பா போட்டிருக்கேன், பாருங்கள். அந்த வீடியோவோட லிங்க்கையும் தரேன். மீனை போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்ச பிறகு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா சட்டியில் ஆஃப் பண்ணாலுமே மண் சட்டியில் கொஞ்சம் நேரம் கொதிக்கும்.
மண் சட்டியில் நீங்கள் சமைக்கும்போது கரண்டியை நடுவில் வச்சு, அதுவும் சில்வர் கரண்டிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மரக்கரண்டியை வச்சு நடுவில் வச்சு அப்படியே கொஞ்சம் கலக்கி விட்டாவே போதும். இட்லிக்கு செம்ம சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.